அருண் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்தான். அவன் அமைதியானவன். அவனது வாழ்க்கை அமைதியாகவும் எளிமையாகவும் இருந்தது. அவன் மகிழ்ச்சியாக இருந்தான். ஒரு நாள் அவன் அருகிலுள்ள அடர்ந்த காட்டுக்குச் சென்றான். காடு அடர்ந்த மரங்களாலும் நீண்ட கொடிகளாலும் சூழப்பட்டிருந்தது. அவன் சில அரிய மூலிகைகளைத் தேடி அலைந்தான். அப்போது கண்களை பறிக்கும் ஒரு விசித்திரமான ஒளியைக் கண்டான். அந்த ஒளி ஒரு பெரிய மரத்தின் வேர்களிலிருந்து வந்தது. அங்கே ஒரு தங்கப்பழம், பொற்பழம் தரையில் கிடந்தது. பொற்பழம் மிக அழகாகவும் பிரகாசமாகவும் மின்னியது. அது அவனை கவர்ந்தது. அருணின் மனதில் பேராசை என்ற உணர்வு மெல்ல துளிர்விடத் தொடங்கியது. அவன் தனக்குத்தானே பேசினான். இந்த பழம் எனக்கு பெரும் செல்வம் தரும். அவன் உடனே பழத்தை எடுக்க குனிந்தான். அவனது எனக்கு பெரும் செல்வம் தரும். அவன் உடனே பழத்தை எடுக்க குனிந்தான். அவனது கை நீட்டியது. திடீரென அருகில் ஒரு ஆழமான பழைய குரல் கேட்டது. அவன் உறைந்தான். அது பழத்தை வாய்ந்த ஆலமரத்தின் குரல். மரம் கூறியது, அருணா, போரு. உன் ஆசையின் வேகத்தை கேள். ஆலமரம் மெதுவாக பேசியது. ஆசை ஒருபோதும் முடிவதில்லை. அது ஒரு நெருப்புக் குவியல். இன்று செல்வம், நாளை அதிகாரம். அதன்பின் என்ன வேண்டும் உனக்கு? அருண் ஒருமுறை பொற்பழத்தையும் பின்னர் மரத்தையும் மாறி மாறி பார்த்தான். மரம் கேட்டது, உண்மை, மகிழ்ச்சி இந்த பொற்பழத்தில் உள்ளதா? அருண் கண்களை மூடினான். அவன் தன் எளிய, அமைதியான வாழ்க்கையை நினைத்தான். பொற்பழத்தின் கவர்ச்சியான ஒளி இப்போது அவனுக்கு மங்கலாக தெரிந்தது. அவனது மனதில் உள்ள ஆசை போராடிக் கொண்டிருந்தது. ஒரு இறு தெரிந்தது. அவனது மனதில் உள்ள ஆசை போராடிக் கொண்டிருந்தது. ஒரு இறுதிக்கட்டப் போர். அவன் தீர்மானித்தான், எனக்கு செல்வம் தேவையில்லை, என் அமைதியே போதும். அவன் தனது மனதை கட்டுப்படுத்தினான். அவன் பொற்பழத்தை எடுக்கவில்லை. அருண் ஆசையை அடக்கியதன் மூலம் ஒரு பெரிய வெற்றியை அடைந்தான். ஆலமரத்தின் முகம் மெல்லிய புன்னகையுடன் மரப்பட்டையில் மறைந்தது. அருண் பொற்பழத்தை அங்கேயே விற்று காட்டை விட்டு வெளியேறினான். அவன் தனது குடிசைக்கு திரும்பும்போது அவன் மனம் மிகவும் இலேசாக இருந்தது. அவன் தனது எளிய வாழ்க்கையில் மீண்டும் உண்மையான மகிழ்ச்சியைக் கண்டான். ஆசையை அடக்கிய மனம் ஒருபோதும் அழியாத அமைதியை வென்றது. ஆசையை அடக்கிய மனம் ஒருபோதும் அழியாத அமைதியை வென்றது.